ஹாய் கைஸ், நான் தான் உங்க சாண்டி பாலா.
ஹாய்,
இல்லை எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கிறோம் நாங்க நம்புறோம்.
ஸோ இன்னைக்கு நம்ம என்ன vlog பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, டே இன் my life தான் பார்க்க போறோம். ஸோ மார்னிங்ல இருந்து நம்ம என்னெல்லாம் பண்ணிட்டு வரோம், எங்கெல்லாம் போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பார்க்கலாம். ஓகே, ஸோ நாங்கள் சாப்பிட்டாச்சு, டிஃபன் முடிச்சாச்சு. பசங்க ரெண்டு பேரும் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. விஷாந்த் வந்துட்டாரு.
வாங்க விஷாந்த், ஹாய் சொல்லுங்க.
விஷாந்த் ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
சரி, என்ன செய்யலாம் இன்னைக்கு?
லஞ்ச் என்ன?
ரசம்.
அது எங்க விஷம்.
அப்புறம் என்ன செய்யலாம்? கீரை.
வேற.
என்னதான் செய்யறது அப்போ இன்னைக்கு சமையல்?
சண்டே இன்னைக்கு என்ன செய்வாங்க? சண்டேன்னு சரி.
கறி. கறி ஓகேவா? இப்ப என்ன செய்யலாம்?
சொல்லு, நீ தான் சொல்லணும் என்ன பண்ண போற.
என்ன செய்யறதுன்னா, நம்ம வந்து இன்னைக்கு வந்து மட்டன் எடுக்க போறோம்.
ஓகே
மட்டன் பிரியாணி பண்ணிடலாம் அப்பனா.
ஓகே, டன்
ஓகேவா? ஸோ நம்ம இன்னைக்கு வந்து நம்ம வந்து மட்டன் பிரியாணி எடுத்துக்கலாம்.
டன் டன் சொல்லுப்பா. டன்
சைட் டிஷ்க்கு வந்து பரவா செஞ்சிடலாம் சைட் டிஷ்க்கு.
done டன்.
ஓகே, ஸோ நம்ம வந்து இன்னைக்கு எப்படி வந்து செய்ய போறோம், பிரியாணி எப்படி செய்ய போறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே,
ஓகே,
அதுக்கு முன்னாடி போயிட்டு கடைக்கு போயிட்டு மட்டன் வாங்கிட்டு வந்துரு.
ஓகே,
சரியா? மட்டன் வாங்கிட்டு வர்றது பெரிய விஷயம் இல்ல, கிளீன் பண்ணி கொடுத்துடணும் கையோட.
கிளீன் பண்ணி கொடுத்துறேன், கட் பண்ணி கொடுத்துறேன், நானே செஞ்சு கொடுத்துட்றேன்.
மட்டன் வந்து கையோட கிளீன் பண்ணி கொடுத்துட்டேன்னா கட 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 செஞ்சிடுவேன், கட் பண்ணி கொடுத்துரு.
அதுதான் தக்காளி வெங்காயம் கட் பண்ணி கொடுத்துறேன், எல்லாம் நான் அதை நானே பண்ணிடுறேனே, செஞ்சிருவேன்.
நான் எடுத்து எடுத்து வச்சிடுறேன், செஞ்சிடுவேன் நான். ஓகேவா? எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. பாப்பாக்கெல்லாம் வந்து கொஞ்சம் டிஃபன் சும்மா உட்காந்துனுக்குறாங்க.
நீ சும்மா உக்காந்து.
வா, அவனுக்கு யார் ஊட்டுறது அவனுக்கு? லட்டு. ஸோ நம்ம வந்து இன்னைக்கு வந்து மட்டன் எடுத்திருக்கோம், சிக்கன் எடுத்திருக்கோம். நம்ம வந்து மட்டன் பிரியாணி பண்றதா இருந்தோம்ல, அது வந்து கேன்சல் ஆயிடுச்சு.
ஏன்?
ஏன்னா நம்ம கிட்ட வந்து சீரக சம்பா அரிசி இல்லை,
Oh God.
அதனால சிக்கன் பிரியாணி தான் பண்ண போறோம்.
Okay.
Chicken biryani பண்ணிட்டு மட்டன் வந்து சுக்கா மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு.
ம்.
ஓகே, மட்டன் சிக்கன் நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம எப்படின்னு செய்யலாம்.
ம்.
ஓகேவா? நீ வந்து புதினா மட்டும் கிள்ளி கொடுத்துரு எனக்கு. நான் வெங்காயம் தக்காளி எல்லாமே அரிஞ்சு வச்சிட்டேன்.
ஆமா.
நான் உனக்கு வேலையை வைக்கல. நான் எனக்கு வந்து இது புதினா மட்டும் எனக்கு வந்து கிள்ளி கொடுத்துரு.
ஓகே.
ஸோ உங்களுக்கு பிரியாணி ரெசிப்பியும் மட்டன் சுக்கா ரெசிப்பியும் உங்களுக்கு நெக்ஸ்ட் vlogல உங்களுக்கு வரும்.
Hi friends,
hi.
நம்ம வீட்டில் லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு.
ஒரு வழியா ரெடி பண்ணிட்டாங்க லஞ்சு.
சாப்பிடவும் உட்காந்தாச்சு. சாப்பிட போறோம்.
சிக்கன் பிரியாணி.
எப்படிப்பா இருக்கு? சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு
ம், சூப்பரா இருக்குது. எடுக்க அல்டிமேட். எப்படி சத்தமா சொல்லு. ஓண்டிமா ஓண்டிமா.
லட்டு, ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. அங்க போய் கேமரா பார்த்து ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
Ultimate friends.
சூப்பரா இருக்கு. மட்டன் மட்டன் எப்படின்னு பார்ப்போமா? மட்டன் சுக்கா. ஆஹா, செம்ம. சிக்கன் சிக்கன் பிரியாணி. நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க என்ன லஞ்சு சாப்பிட்டீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே.
வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு வந்திருக்கோம்.
எஸ், பீச்சு.
பீச்ல வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ரஷ்ஷு.
ஆமா
கொஞ்சம் பிஃபோரா வந்துட்டோம். பசங்கெல்லாம் கொஞ்சம் தண்ணியில விளையாடிட்டு இருந்ததுனால வீடியோ எடுக்க முடியல.
ஆமா, நாங்கெல்லாம் உக்காந்துட்டு இருந்தோம். பசங்க எல்லாம் போயிட்டு தண்ணியில விளையாண்டுட்டு இருந்தாங்க. எங்க ரிலேட்டிவும் வந்திருக்காங்க. இவங்களோட அக்கா, இன்னொரு அக்கா அவங்க வந்துட்டு இருக்காங்க.
ஸோ நம்ம கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போகலாம். ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பீச்சில் வந்து ஃபுல்லாக விளையாடியாச்சு. எல்லாமே க்ளோஸும் பண்ணிட்டாங்க. லாஸ்ட்டாக பஜ்ஜி சாப்பிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை subscribe பண்ணுங்கள். ஸோ நம்ம போடுற வீடியோஸ்லாம் ரெகுலராக.